சேலா இருக்கு, பத்திரகாளிலாம் அவ்வளவு சேலா இருக்கு. அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல. அதுக்கப்புறம் தான் அண்ணா என்ன பண்ணாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார். That is, பணத்தை எவ்வளோ வேணாலும் கம்மி பண்ணிக்கோ, எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங். ஏன்னா எங்க அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும், என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும். அப்போ ஒரு தடவை கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கு அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை ஃப்ரீயா பாட சொன்னார். பாலு திட்டினார் இல்லையா, அதுக்கு நான் சத்தம் போட்டேன், உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு கத்தினேன். அது வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள் ராயல்ட்டி கட்ட தேவையில்லை, அதை எடுத்து யூஸ் பண்ண. நீங்க 7 கோடி ரூபாய் கொடுத்து ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு அவன் பாட்டு கைகள் விடாம எங்க பாட்டு விழுந்துட்டு இருக்கியா? நீ போட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம். அந்த பாட்டை போட்டு நீங்க ஆடுனீங்கன்னா அர்த்தம்? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா. ஓ, 7 கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்டாவில, எங்க பாட்டை போட்டவனா கைதட்டல் வருது. ஜோடி மஞ்ச கூருவி நான் எழுதின பாட்டு தான், சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு. மியூசிக் போட்டவன்ல உன் பாட்டு கிட்டாவிலையா, எங்க பாட்டு போட்டவனா ஆளுக்கு கை உச்சிட்டு அடிக்கிறான், டான்ஸ் ஆடுறான். அப்ப அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை. எங்க பேர் போடாம தானே எங்க மியூசிக் டைரக்டர் பணம் கொடுத்தா அவ்வளவு கொடுத்தா அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க. அப்ப எங்களுக்கு அதுல பங்கு உண்டு இல்லை, எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை, எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க, பெர்மிஷன் கேட்டா ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு. இப்போ கேட்காம போடுறதுதான் அவருக்கு கோவம் இருக்கா, எங்கிட்ட கேட்கல, எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கல அப்படின்னு சொல்லி சண்டை போடுற காரணம் பணத்தை ஆசை இல்லை சார், கொட்டி கிடக்கு. பல பேர் நினைக்கிறீங்க. ஆனா வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயாகணும். விதி எவ்வளோ உருவாக்குனாலும் இப்போ இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம். என்னோட சீட்ஸ் விடு, அதாவது எங்களுக்கு எடுத்து வேற கதை பண்ணாலும் ஏன் இது நம்ம கதையில கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுலாம் ரைட்ஸ் உண்டு. எவன் உருவாக்குனாலும் அவங்க அதில் பங்கு இருக்கு. அந்த மாதிரி தான் அந்த ராயல்ட்டிங்கிற வரம் போயிட்டு இருக்கு. அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம். ஏன்னா பாருங்க, எந்த படத்துக்குமே வராது. ஏன்னா எங்களுக்கு தெரியல, நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டு தானே அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது. அஜித் படம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்க பாட்டு அவ்வளவுதான். ஒன் மியூசிக் போட முடியல, எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருக்கும். அது கேட்டுதான் என்ன சந்தோஷமா இருக்கும். கேட்கலங்கிறதுனால தான் கொஸ்டின். என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம், நீ என்னுடைய கேட்டுக்குள்ள எப்படி நுழையலாம், நீ தான் ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சிருக்கே, அவனை போட சொல்லி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்றது தான் அந்த விஷயங்கள். அதனால எல்லாமே நல்லா வைக்கிறதுக்கு தான் புரிஞ்சுக்கணும். இல்லை எங்களுக்கு பணத்தாசை கிடையாது, இல்லை எக்கச்சக்கமா இருக்கு, செலவு பண்ண முடியாம எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம். ஒரு ரியல் எஸ்டேட் யாருக்கு நாங்க ஏன் ஹெல்ப் பண்ண, நீங்க உழைச்சு முன்னுவாங்க, நீங்க யாரு என்ன பண்றீங்கன்னு கேக்குறீங்க, அதெல்லாம் இல்லை. ஏன்னா இப்போ கல்யாண மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவான், நல்ல துட்டு உட்காந்துப்போம். எதுக்கு இது அடுத்த பிசினஸ்? நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரன் இருக்கான். அதனால சேர்த்து வச்சதெல்லாம் அடுத்த குழந்தைங்களுக்கு, பேரன் பேத்திகளுக்கு, அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு, தம்பி பிள்ளைங்களுக்கு, அக்கா பிள்ளைங்களுக்கு, இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு. அதுக்கு தான் சம்பாதிக்கணும். அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரி. அதனால ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க.
மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்றோம், அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. தான தர்மம் பண்ணுங்க, மற்ற கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க, ஃப்ரீயாக கொடுங்க, மனசார இருக்கு. ஆனால் நீங்க சம்பாதிக்கிறது உங்க குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க. இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சதை நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்றோம். நீங்க அதே மாதிரி இருங்க, சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க, நாளைக்கு நல்லா இருக்க போறீங்க. இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்க வாழ்வீங்க. உங்க எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க. நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும். நான் டைரக்டர் தான், நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரணும். இல்லப்பா நான் நடிகராக தான் வர போறேன், அதுல எய்மா இருக்கேன். அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போவேன் தவிர 10 பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது. மியூசிக் கிடைச்சா பாடலாமே, பாட்டு எழுதுனா எழுதலாமே, அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி. ஆனா எல்லாத்துலையும் நான் ஜெயிச்சிட்டேன். எல்லாத்துலையும் பாட்டு எழுதுறதும் ஜெயிச்சிருக்கேன். எல்லா பாட்டும் என்ன பாட்டெல்லாம் சொன்னேன்னா அது எக்கச்சக்கமா இருக்குது. அந்த மாதிரி அதுலையும் ஜெயிச்சிருக்கேன். மியூசிக் டைரக்ஷன்ல 168 படம் பண்ணிருக்கேன். அது 2000 பாட்டு வரைக்கும் எழுதிருக்கிறேன் நிறையா. எல்லாத்துலையும் ஜெயிச்சிருக்கேன். கடவுளுடைய செயல். என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடைச்சா, இப்போ நீங்க ஒரு வேலைக்கு விட்டீங்கன்னா வந்துடுவேன். அந்த மாதிரி வேலை வேணும். அதனால அந்த மாதிரி வளர்ந்தவங்க நாங்கள். நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்லவைகளே நிலைங்க, நல்ல நோக்கியே பயணப்படுங்கள். நடக்கிறது எல்லாமே நல்லா இருக்கும். உங்கள் ஐடியா பிரமாதமாக இருக்குது. நான் சொல்றதை மனசில் ஏற்றுக்கொண்டு டைரக்டர் சென்னையிலேருந்து டைரக்டர் பிடிங்க. எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரதுக்கு நாங்கள் இருக்கோம். எல்லாம் பார்த்துக்கலாம், சீக்கிரமாக பண்ணுறோம். நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க, ரொம்ப நன்றி.